எல்லாருக்கும் வணக்கம் சாப்பிட்டுட்டு எல்லாரையும் இங்கே கொஞ்சம் டைம் எடுத்ததில் பொறுமையாக இருந்ததுக்கு முதல் நன்றி பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் எல்லாரும் எல்லாம் நம்ம ஃபேமிலி முருகசர் சொன்ன மாதிரி உங்களை ஆரம்ப காலத்துலேருந்து இங்கே எல்லா முகமும் நமக்கு பரிச்சயமான முகம் எனக்கு பெரிய ஒரு சப்போர்ட் அது மட்டும் இல்லை எப்போவுமே என்னை ஊக்குவிச்சுட்ருக்க ஒருத்தங்கன்னா அது ப்ரெஸ் தான் ஸோ தேங்க்யூ ஸோ மச் இங்கே மேடையில் வந்திருக்கும் அனைத்து இயக்குநர்களுக்கும் என்னுடைய நன்றிகள் இட் வாஸ் அ லவ்லி ஸ்பீச் பாலாஜி ரியலி ஒரு சிரிக்க வச்சிட்டார் எல்லாரையும் அண்ட் கிறிஸர் ஏதோ நிறைய பேசுவார்னு நானும் நினச்சேன் வந்துட்டு என்ன சார் டக்குன்னு ஸோ ஐ திங்க் படம் பேசும் அப்படின்னு தான் அந்த நேரத்தில் நான் சொல்லிக்கணும் ஐ திங்க் இது ஒரு ஒன்று ஒன்றே கால் வருஷத்தோட உழைப்பு ரட்டத்தில் ரியலி ஹாப்பி இந்த ஒரு டீமோட ஒர்க் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் வணங்கானுக்கு அப்புறம் ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு ஒரு வேரிட் ஸ்கிரிப்ட் வேற மாதிரியான ஒன்று ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருந்தேன் அப்போ தான் சார் இந்த கதையை எடுத்துகிட்டு வந்த ரட்டத்தில் கதையை கேட்ட உடனே எனக்கு பயங்கர என்கேஜிங்காக இருந்தது அண்ட் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஒரு தியேட்ரிக்கல் ஃபிலிம் ஏன்னா இப்போ அதுதான் ரொம்ப முக்கியம் தியேட்டர்ஸ்க்கு ஆடியன்ஸ் வராங்க அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குற மாதிரியான ஒரு கதையாக எனக்கு இருந்தது அண்ட் இமீடியட்டாக வி ஸ்டார்டட் அண்ட் தேங்க்ஸ் டு பாபி பாலச்சந்தர் எங்களோட தயாரிப்பாளர் எல்லோரும் சொன்ன மாதிரி ஒரு பேஷனட் ப்ரொடியூசர்ஸ் இப்போ நம்ம கூட இருக்கிறாங்க அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அது பா பாபி சார் அந்த ஒரு ரகத்தை சேர்ந்தவர் தான் இஸ் வெரி பேஷனட் அபவுட் சினிமா ஸோ இது வந்து ஒரு வாரணத்துக்கு காரணம் ஒன் ஆஃப் த ரீசன் மனோஜ் பெனு இஸ் நாட் யர் ரைட் நவ் பட் தேங்க்ஸ் டு ஹெம் ஸோ எல்லாமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக ஆரம்பித்தோம் அண்ட் பாசிட்டிவாக என் பண்ணோம் இன்றைக்கி ட்ரெய்லர் லான்ச் வரைக்கும் வந்து கிறிஸ்மஸ் டிசம்பர் டுவெண்ட்டி தேர்ட் பாடம் ரிலீஸ் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் ஆண்டினி சார் இஸ் ஒன் ஆஃப் மை ஃபேவரட் எடிட்டர் ஏன்னா எனக்கு ஆடியன்ஸ்கிட்ட போய் அந்த ஒரு ஷாட்டு ஞாபகம் இருக்குதுன்னா அது வந்து என்ன இருந்தால் அந்த ரன்னிங் ஷாட் அவர் எடிட் பண்ண விதம் அண்ட் தேங்க்யூ ஆண்ட்னி சார் பிகாஸ் நான் நிறைய நாள் ஆண்டினி சார் அப்போது கௌதம் சார்லாம் எடிட் பண்ணும் போது நான் அங்கே போவேன் ஜென்ரலாக போய் நான் குக் பண்ணிவிட்டு போவேன் அங்கே அவங்க சாப்பிடுவாங்க அப்புறம் அவர் குக் பண்ணுவார் பட் அவர் பயங்கர பெக்குயுலராக இருக்கும் இவர் சொன்ன மாதிரி தான் பயங்கர டக்கு டக்க டக டக்கடக்குன்னு தட்டுவார் அது எப்படி அந்த எடிட்டு திருப்பி மாத்திராருன்னே நமக்கு தெரியாது ஸோ அவ்வளோ ஸ்பீடு பட் எல்லாத்துக்கும் அந்த ப்ரெஷரை எடுத்துக்கவே மாட்டார் பட் அப்படியே வெளியில் வருவார் ஒரு காஃபி குடிப்பார் திடீர்னு பார்த்தா ரொம்ப குரூஷியலான டைமு இப்போ ரத்னம் சார்லாம் வெளியில் உட்காந்துருக்காரு தட் அப்போ போயிருந்தேன் பிகாஸ் வி ஹேட் டு ரிலீஸ் அந்த காப்பி போகணும் ஸோ லாஸ்ட் எடிட்டு ஸோ எல்லோரும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க இவர் திடீர்னு வெளியில் வந்தார் போய்ட்டு பாத்ரூம் போனார் சரி ப பரபரப்பாக இருக்கணும் ஒரு டென் மினிட்ஸ் ஆள திருப்பி வராரு முடியை மொட்டை அடிச்சுட்டு வெளில வராரு ஃபுல்லாக ஷேவ் பண்ணிட்டு முடியை எடுத்துட்டு வெளில வராரு ஸோ அந்த மாதிரி ஹீஸ் கேட்டால் இல்லை பிரதர் ஒரு மாதிரி ரொம்ப இதுவாக இருந்துச்சு ஹெவியாக இருந்தது அதனால் நான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னாரு ஸோ லைக் தட் ஹீ இஸ் அண்ட் இட் இஸ் ஒண்டர்ஃபுல் ஒர்க்கிங் இந்த படத்துலேயும் அவரோட எடிட் பேட்டர்ன் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு பிகாஸ் தட் இஸ் அந்த ஸ்பீடுக்கு வந்து அவர் எடிட் வந்து ரொம்ப ஹெல்ப் ஆயிருக்கு ஏன்னா இந்த படம் பொறுத்த வரைக்கும் இட்ஸ் அடுத்து அடுத்த என்ன அடுத்த என்னன்ற ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கும் எல்லாரும் மேக்கிங்கை பற்றி சொன்னீங்க கேமரா ஒர்க் டிஜு ஒண்டர்ஃபுல் ஒர்க்கிங் வித் ஹிம் ஒரு யங்ஸ்டர் பட் அவ்வளோ அழகாக ஒவ்வொரு காட்சியும் என்ன தேவையோ அதை வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஆடியன்ஸுக்கு வந்து வேற மாதிரியான ஒரு கலரில் கொடுக்கணும்னு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு அதை நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தேங்க்யூ டிஜு அண்ட் திருக்குமர சார் நான் சொன்ன மாதிரி இஸ் இந்த கேரக்டர் ரெண்டு கேரக்டர் ப்ளே பண்ணியிருக்கேன் ஒன்று வந்து மல்பே உபேந்திரா ஒன்று காளி இந்த ரெண்டு கேரக்டரும் இட் வாஸ் ஒண்டர்ஃபுல்லி எக்ஸ்பிளைன்டு திருசரன்ட்டு வந்து ரொம்ப அழகாக சார் ஏன்னா எனக்கு என்னென்னா நம்ம வந்து தடம்பில் பண்ணது வந்து ரொம்ப சட்டலான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பட் இதில் வந்து ரெண்டு கேரக்டருமே வந்து வேறு வேறு ஒரு கேரக்டரைசேஷன் உள்ள ஒரு கேரக்டர்ஸ் ஸோ அதை வந்து ரொம்ப அழகாக ஃபீட் பண்ணார் ஐ திங்க் நீங்கள் படம் பார்க்கும் போது ஐ வாஸ் வெரி எக்ஸைட்டட் என் படம் பண்ணும்போதே எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு ஏன்னா ஒரு ஆக்டருக்கு ஒரு சேலஞ்சு எப்போதுமே தேவை அது இந்த படத்தில் இருந்துச்சு ஆக்ஷன் ஆஃப்கோர்ஸ் இருக்கு பட் லவ்வை ஹேண்டில் பண்ண விதமும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு அண்ட் ரொம்ப ரொம்ப ஒரு தைரியமா இந்த கேரக்டரை எடுத்து பண்ண சித்திக்கு என்னுடைய நன்றி பிகாஸ் ரெகுலரா அவங்க சொன்ன மாதிரி ரெகுலரா இல்லாம இது வந்து ஒரு கொஞ்சம் ஹெவியாகவும் சில விஷயங்கள் இருக்கும் மேன் அந்த கேரக்டரை வந்து ரொம்ப போல்டாக எடுத்து பண்ணாங்க ஸோ அண்ட் ஷீ டிட் அ வண்டர்ஃபுல் ஜாப் தமிழை வந்து அழகாக நைட்டே வந்து லைன்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டு அடுத்த நாள் வந்து தமிழில் பேசினதாக இருக்கட்டும் அவங்க ஒவ்வொரு சீன்லேயும் அவங்க வந்து அவ்வளோ ஒரு டெடிக்கேட்டவாக பண்ணதாக இருக்கட்டும் தேங்க்ஸ் ஃபார்ட் சித்தி இட் வாஸ் ரியலி நைஸ் அண்ட் மற்றபடி இந்த ப்ரொடக்ஷன் டீம் மணியண்ணன் எல்லாரும் சொன்ன மாதிரி ஹி டுக்கர் எஃபர்ஸ் எல்லாரையும் அவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டாரு இப்போ இருக்கிற ப்ரோ ப்ரமோஷன்ஸ் வரைக்கும் அவர் எங்க கூட தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு ஸோ அவருக்கு என்னுடைய நன்றி அண்ட் எங்களோட டிரெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருந்த எல்லா அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் நெல்சன் அவரோட டீம் எல்லாருக்குமே என்னுடைய நன்றி பிகாஸ் தே ஏன்னா வனங்கான் முடிச்சுட்டு போகும்போது எனக்கே வந்து ஒரு மாதிரி திருட்டு சொன்னேன் திருட்டு தாட்ட சொன்னேன் சார் நான் கொஞ்சம் அந்த கேரக்டருக்குள்ளே இருந்தாலும் இருப்பேன் வனங்கான் முடிச்சுன்னு நான் வெளியிலே வரல ஸோ எதாவது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பட் ஹி வாஸ் வெரி வாட்ச்ஃபுல் தேங்க்ஸ் நெல்சன் அதை வந்து எதாவது ஒன்று இருந்துச்சுன்னா வந்து சொல்லிவிடுவாப்பில்ல ஏன்னா நிறைய நைட் ஷூட்ஸ் இந்த படத்தில் நைட் ஷார்ட்ஸும் இருக்குது ஸோ வி அ லாட் ஆஃப் எஃபர்ட் ஆக்ஷன்ஸ் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்கோம் ஆக்ஷன் அது அது கொஞ்சம் ஐ திங்க் எவ்ரி ஒன் வில் ரியலி என்ஜாய் இட் அண்டு சாம் அவட மியூசிக் ஒர்க் சாமோட முன்னாடியே ஒர்க் பண்ணியிருக்கேன் பட் இந்த படத்தில் எல்லாருக்கும் தெரியும் அவரோட ஆர்ஆர் எப்படி இருக்கும்ன்ட்டு ஒரு தனி சவுண்டிங் கொடுத்துருக்காரு அண்ட் ஐ திங்க் இட்ஸ் அ பிக் ஸ்ட்ரென்த் ஃபார் திஸ் ஃபிலிம் அண்ட் சாங் கண்ணம்மா கண்ணம்மா தனுஷ் பிரதருக்கு ரொம்ப நன்றி இந்த பாடலையே வந்து அவர் பாடினதுக்கு நான் இப்போ சும்மா நம்ம ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது வீட்டில் கடையில் ஜஸ்ட் கொஞ்சம் போர்ஷன் வந்து தனுஷ் பிரதர்ட்ட காமிச்சேன் ஒரு கட்டு ஒன்று காமிச்சேன் அது பார்த்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவருக்கு அண்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஆட்கள்லாம் வந்து சும்மா இல்லாமல் சாம் வந்து சார் இந்த பாட்டை அவர் பாடினா எப்படி ஜென்ரலி ஐ டோன்ட் ஆஸ்க் ஃபேவர்ஸ் நான் இல்லைப்பா நான் எப்படி கேட்கறது இல்லை சார் நீங்கள் டியூனை போட்டு போட்டு காமிங்க அவர் ஓகே என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு தென் டியூனை வந்து சும்மா ஜஸ்ட்டு போட்டு காமிச்சேன் அதில் இன்னொரு சுவாரஸ்யம் என்னென்னா தனுஷ் பிரதரே பாடின மாதிரியே நான் ஏஐயில் பண்ணி டியூன் அனுப்புறாப்ல எப்பா டியூன் அனுப்ப சொன்னா பாட்டே அவரு பாடின மாதிரியே காமிச்சு அவர்கிட்ட போட்டு காமின்னா எப்படி போடுறது அப்படின்னா இல்லை இல்லை போடுங்க சார் ஏன்னா அவரும் ஃபர்ஸ்ட் புரியல பட் கேட்டுக்கிட்டே இருந்தார் அவர் பயங்கரமா ரசிக்க ஆரம்பிச்சாரு பிரதர் யார் பாடியிருக்க அந்த பாட்டை அப்படின்னு இல்லை இல்ல பிரதர் நீங்க தான் ஏ இப்படி ஒரு இக்க ஒரு பயங்கர தர்ம சங்கட இதுல என்னை கொண்டு போய் விட்டாங்க பட் இமீடியட்லி இ செட் எஸ் ஐ வில் டூ இட் என்ன பிரதர் நான் நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு பிகாஸ் இ லவ் த சாங் அண்ட் தேங்க்ஸ் டு ஹிம் இன்னைக்கு எல்லாருமே அந்த பாட பாடலை வந்து எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணுறாங்க அண்ட் ஆல் தி அதர் சாங்ஸ் விச் இஸ் இந்த ஃபிலிம் இந்த படம் வந்து ரெகுலர் ஃபிலிம் மாதிரி இல்லாமல் ஒரு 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 அவுட் ஆஃப் த பாக்ஸாக ஒரு விஷயங்கள் கிரிசர் பண்ணியிருக்காரு அண்ட் எடிட்டிங்கும் அந்த மாதிரி இருக்கும் ஸோ ஐ திங்க் இட்ல்கிவ் அ டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் விவ் ஆல் கிவன் நான் பெஸ்ட் படமும் அழகான தருணத்தை ரிலீஸ் ஆகுது கிறிஸ்மஸ் அன்னைக்கு டிசம்பர் இருபத்தஞ்சு ஸோ எல்லோரும் குடும்பத்தோட இந்த படத்தை வந்து பாருங்க இட் ஒன்ட் யூ யால் எப்படி எப்படியும் உங்களை எல்லாருமே வந்து ஒரு டூ ஹவர்ஸ் க்ளூடாக வச்சுருக்கோம் இந்த படம் தேங்க்யூ ஸோ மச் ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள் இந்த படத்தை நீங்கள் தான் எப்போதுமே ஒரு படம் வெற்றிக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் அது நீங்கள் வந்து ஏன்னா இப்போ எல்லாருமே நிறைய அவுட் சைட் மெம்பர்ஸ் சொல்கிறத விட உங்களோட கருத்து ரொம்ப முக்கியமாக இருக்குது ஸோ அதை வந்து நீங்கள் இந்த படத்துக்கு பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ ஆல் அண்ட் திருப்பி சீக்கிரமே நாங்கள் இன்னொரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறோம் அண்ட் தேங்க்ஸ் டு த ஹோல் டீம் டிட் ஐ மிஸ் அவுட் ஆன் எனி ஒன் அண்ட் ஸ்டண்ட் மாஸ்டர் பாபி சார் நான் சொல்லிடுறேன் ஸ்டண்ட் பிசி ஸ்டண்ட் மாஸ்டர் அவருக்கும் என்னுடைய நன்றி ஒண்டர்ஃபுல்லாக கோரியோகிராஃப் பண்ணியிருக்காரு இதில் வந்து அந்த ரெண்டு கேரக்டருக்கான டிஃப்ரென்சியேஷன் ஸ்டண்ட்லேயுமே அதை நாங்கள் காமிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்தது ஸோ வி ஹவ் டன் இட் ஸோ விர் ஆல் வெயிட்டிங் உங்கள் ரெஸ்பான்ஸுக்காக டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் உங்கள் எல்லோரையும் மீட் பண்ணுறோம் தேங்க்யூ ஸோ மச் நன்றி